பொறுமையா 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 பொறுமையா.
மெதுவா போகுது.
போட்டு போட்டு வைங்க. கல்புரம் கல்புரம். பொறுமையா பொறுமையா பொறுமையா.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை மகள் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூறுங்கள், உலகம் நமது என்று.
பொறுமை.
தலைவர் பொன்னாடு போட்டார்.
எடுங்க. இந்தாங்க, உங்களுக்கு மாலை போட்டுருங்க. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க. வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா?
எங்கேயும் போக முடியாதுங்க.
அப்படியா?
இப்படிதான் நடக்க முடியாது.
நடக்க முடியலையா? வாங்க வாங்க வாங்க. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்க?
போட்டோவே எடுத்துட்டாங்க.
போட்டோ எடுத்துட்டியா?
எடுத்துட்டாங்க. ரெண்டு போட்டோ இருந்துச்சு.
அப்போ தலைவரை பார்க்கும்போது
அப்போ அது ஒரு 40 இருக்குங்க.
40 வயசா?
எடு, எடு, எடு.
பொறுமையா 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 பொறுமையா.
மெதுவா போகுது.
போட்டு போட்டு கிளம்புற கிளம்புற. பொறுமையா பொறுமையா பொறுமையா.
நூறு
அவன் கையில கொடு.
அதுல கொடுத்தாச்சு அவருக்கு.
இது ஆரத்தி எடுக்கிறவங்க கூட.
நூலு கொண்டாம
அம்மா அம்மா, இல்ல இல்ல, அம்மா அம்மா, இங்க போடக்கூடாது, வெளியில போடுங்க. நான் கொடுத்துறேன். தட்டுல வச்சிருங்க, தட்டுல வச்சிருங்க.
அங்கே ஓடு, அந்த பக்கம் ஓடு.
இங்க போடக்கூடாது.
இங்க வந்து பாருங்க, அந்த பக்கம் திரும்பி நிக்கிறாங்க.
நன்றி. எங்க இங்க
அது ராமா இருங்க, அவர் போட்டோ பிடிச்சா போங்க.
ஐயா தாய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. தாய் உங்க ஆசீர்வாதம் வேணும். புரட்சி தலைவரின் ஆசீர்வாதம் என்னோட ஆசீர்வாதம் கடல் அருளே போதுண்டு. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
நீங்க மறுஜன்மம்.
நன்றி நன்றி.
அவருக்கு பதிலா மறுஜன்மம் அவராட்டவே தட்டுங்க.
இது உங்களுக்கு உங்களுக்கு தான். நன்றி. நன்றி.
அவர் வர்றவர்
சரி சரி சரி, வாங்க வாங்க வாங்க
ஒருத்தர் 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 ஒருத்தர்.
போடு புரட்சி தலைவர் கொண்டு வாங்க.
மறைக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். சரி சரி,
சரி வா. அப்படியே இல்லைங்க.
வாங்க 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 வாங்க. தம்பி பேர் என்ன? என்ன பேரு? இந்த தாத்தாவை தெரியுமா? எந்த தாத்தா? நல்லா இருக்கு.
இங்க வாங்க வாங்க, இங்க வாங்க.
வாழ்க வளமுடன். வாங்க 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 வாங்க.
பக்கத்துல பக்கத்துல. ஓகே ஓகே ஓகே. அடுத்தது அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
சரி வாங்க வாங்க.
ஆ
நல்லா இருக்கு. வந்துருங்க. வாங்க ஐயா, வாங்க ஐயா.
அவர் மாதிரி வாத்தியார் மாதிரி உயிரை ஜாஸ்தி.
நடந்து போலாம்.
வாங்க,
யார் பாடிக்கு பயாண்ட.
போயிட்டு வந்துடலாம். சரி சரி.
அந்த பையனுக்கு சாக்லேட் மட்டும்தான். என்ன பேரு? சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கா? என்ன பேரு? ஐயோ ஐயோ, அது தெரியல, ரொம்ப சின்னதாச்சு.
பேரை வைக்கலையாமா? ஏன் அங்க போய் என்ன பண்றாரு?
அப்படியா? வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா? எங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி, வாங்க வாங்க. யாரு என்ன தெரியல. வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
அது அது வர
வணக்கம் ஐயா, இருக்கீங்களா? நலமா நலம். சாப்பிட்டீங்களா நீங்க எல்லாரும்? நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். வணக்கம் சாமி, எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா? வணக்கம்மா, எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நம்ம சாப்பிட்டு பாருங்க.
பொண்ணுக்கு நம்ம எம்ஜிஆர் பேர் வச்சதுங்க. பொண்ணு
அப்படியா? பொண்ணுக்கு பேர் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் வச்சதுங்க.
எம்ஜிஆர் பேர்
வச்சா?
குணவதி.
எம்ஜிஆர் பேர் வச்சதா?
இவங்க பேரா? தலைவர் பேர் வச்சவங்க அவங்க பேரு குணவதியா?
பார்த்துட்டு பேர்
நல்லா இருக்கு, வாழ்க வளமுடன்.
நாங்க
மறுபடியும் எம்ஜிஆர் வந்து வாழ்த்துறாரு உங்களை.
வரேன் வரேன். வாங்க வாங்க. நன்றி நன்றி.
அம்மா பேரு குணவதி. இந்த பேர் யார் வச்சதுன்னா தலைவர் பேர் வச்சாங்களா அந்த அம்மாவுக்கு. புரட்சி தலைவரே பேர் வச்சது குணவதின்னு பேர் வச்சிருக்காங்க.
எம்ஜிஆர்
ஜானகி அம்மா.
பார்வதி அம்மா.
ஜானகி ஜானகி அம்மா.
பேர் வச்சதுங்க. 3 நாள் குழந்தை.
3 மணி நாள் குழந்தை.
இல்ல எங்கம்மா இங்க வந்து வச்சாரா? அங்க அங்க தலைவர் தோட்டத்துக்கு எடுத்துட்டு போனீங்களா?
ஊர் கோர்ட் கேட்டு வந்தாங்களாமா. ஊருக்குள்ள வந்தாங்க.
ஓஹோ, சரி சரி.
சரி,
நன்றி நன்றி நன்றி.
சரி சரி, நன்றி.
தங்கப்பாதக்கெட்ட மேலே.
சரிம்மா, நல்லா இருக்கு. இன்னொரு வாட்டி வரேன், மீண்டும் சந்திப்போம். நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்டோட வரேன், சரிங்களா? மேல.
மேல மேல பற்றத.
கையில கொடுத்துரு, கையில கொடுத்துரு.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோங்க. நல்லா இருக்கிறீங்களா?
தாய் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்க.
நல்லா இருக்க, வாங்க வளமுடன். தம்பி என்ன பேரு? ரித்வியா. படிச்சுட்டு இருக்கியா? நல்லா படிக்கணும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை மகள் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூறுங்கள், உலகம் நமது என்று சிரித்து பாடுங்கள்.
பல்லாண்டு
கண்டிப்பா நீங்க.
நன்றி நன்றி. அப்படியா? சரி சரி. வாங்க.
தலைவர் பொன்னாடு போட்டார்.
நன்றி நன்றி.
இந்தாங்க, உங்களுக்கு மாலையை போட்டுறேன். வாழ்க வளமுடன். பல்லாண்டு காலம் வாழ்க. வாங்க வாங்க. வணக்கம்மா, வணக்கம்மா. நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் நல்லா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா?
இந்த மேல 8 மணிக்கு சாப்பிடுவோங்க.
சரி சரி சரி. நல்லா இருக்க.
சரி, நல்லா இருக்கும்.
வாழ்க வளமுடன். புரட்சி தலைவரின் ஆசீர்வாதம், கடவுளின் அருள், என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு.
வாழ்க வளமுடன். நீங்க நல்லா இருக்க. ஓ, நான் 2 போட்டோ வச்சிருக்கிறேன். எழுதுறது ஒரு போட்டாவு, 2 பெருசு பெருசா வச்சிருக்கிறோம் வீட்டுல.
அம்மா வாங்க, எல்லாம் போட்டோ எடுத்துக்கலாம்.
அப்படியா?
எல்லாரும் வாங்க, வாங்க தம்பி.
சரிங்க சரிங்க.
நாங்கெல்லாம் எம்ஜிஆர் தான் எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்து கட்டி கொடுத்து
ஆ சரி சரி.
வீட்டுக்குள்ள இருக்குது.
தம்பி எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா?
சரிங்க, போயிட்டு வாங்க.
வரேம்மா, நல்லா இருக்க. நல்லா வாழ்க, வாழ்க வளமுடன்.
நல்லா நல்லா வாழ்க வாழ்க.
வாங்க வாங்க.
தலைவராட்டவாங்க, எம்ஜிஆர் ஆட்டவே தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு இடம் கொடுத்தது, வீடு கட்டி கொடுத்தது, அரிசி கொடுத்தது, பருப்பு கொடுத்தது. நாங்கள் எல்லாம் தின்னு நல்லா வாழ்ந்தோம், நல்லா இருக்கிறோம். ஜெயலலிதா அம்மா இருந்தாருன்னா இன்னும் நல்லா இருப்போம்.
மறுபடியும் எம்ஜிஆர் வரணும்.
வரணுங்க, நாங்கெல்லாம் அப்படியே தான் நினைக்கிறோம். வரணும், வரும் வரும், வாங்க.
மறுபடியும் வருவா, கண்டிப்பாக வருவேன். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.